ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த கருவேப்பிலை குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாம் சேர்த்து கருவேப்பிலையை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ கருவேப்பிலையை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு இருபது போல் சின்னது வெங்காயம், ஒரு எட்டு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம பொடி பண்ணி வச்ச கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம்.
ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.